அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த நன்மக்களே, நான் சொல்லித்தரவிருக்கும் இந்த துஆ அஹமதில் இடம்பெற்றிருக்கிறது, இப்னு மாஜாவில் இடம்பெற்றிருக்கிறது. யார் இந்த துஆவை ஓதிக்கொள்வாரோ, தினந்தோறும் ஓதிக்கொள்வாரோ, ஐவேளை தொழுகைக்கு பிறகும் அவர் ஓதிக்கொள்வாரோ, அப்படி ஓதினால் அல்லாஹு தாலா அவருடைய தகுதிக்கு தகுந்தாற்போல் அவருக்கு கூலியை வழங்குகிறான் என்று குறிப்பிடப்படுகிறது. அற்புதமான துஆ, அனைவரும் மனநமிடுகிற வகையில் அமைய பெற்றுள்ள ஒரு சிறிய துஆ தான். என்ன துஆ? யா ரப்பி லக்கல் ஹம்து. என்னோட சேர்ந்து சொல்லுங்க பார்ப்போம். யா ரப்பி லக்கல் ஹம்து கமா யம்பகி லிஜலாலி வஜிஹிக வ அஸீமி சுல்தானிக. அவ்வளோதான். மறுபடியும் சொல்றேன் கேளுங்க. யா ரப்பி லக்கல் ஹம்து கமா யம்பகி லிஜலாலி வஜிஹிக வ அஸீமி சுல்தானிக. மறுபடியும் சொல்லட்டுமா? யா ரப்பி லக்கல் ஹம்து கமா யம்பகி லிஜலாலி வஜ்ஹிக வ அஸீமி சுல்தானிக. ஸ்க்ரீன்லையும் ஃப்ளாஷ் ஆகுது, நீங்கள் பார்த்து மனநம் எடுங்க. நல்லோர்களே, அதாவது வேகமாக செல்லுகிற இந்த உலகத்திலே மக்கள் அனைத்திலும் வேகத்தை எதிர்பார்ப்பது போல சின்ன அமலாக இருக்கணும் ஹஸ்ரத், ஆனால் நிறைய கூலி கிடைக்கணும், அந்த மாதிரி ஒரு அமல் சொல்லித்தாங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு கேட்குற நண்பர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஹஸ்ரத், நான் வண்டி ஓட்டிக்கிட்டே போகும்போது எனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு எனக்கு சொல்லித் தருகிற ஒரு சிறிய துவாவை சொல்லிக் கொடுங்க. வேகமாக செல்லும் இந்த உலகத்தில் அனைத்தை அனைத்திலும் வேகத்தை எதிர்பார்ப்பது போல, அனைத்திலும் விரைவை மக்கள் எதிர்பார்ப்பது போல, ரப்பிடத்தில் விரைவாக சுருக்கமான ஒரு அமல் செய்தால் அதிகமான கூலி கிடைக்கணும் ஹஸ்ரத், அந்த மாதிரி ஒரு அமல் சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்கள் நண்பர்கள் எல்லாம் உண்டு. அப்படி யாரேனும் இருந்தால் அவர்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிற ஒவ்வொரு துவாவுமே நம்முடைய பாதுகாப்பு தான். இப்போ இந்த துவாவை பாருங்க, இதை ஒரு அடியான் ஓதுனா அவனுடைய தகுதிக்கு தகுந்தாற்போல் அல்லாஹ் கூலி வழங்குகிறான். எவ்வளோ பெரிய விஷயம் நல்லோர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நல்வழி காட்ட வந்தார்கள். அவர்கள் சொல்லும் செயலும் அனைத்திலும் நல்வழி என்பது இருக்கிறது. மட்டுமல்ல, அது சுவனத்தை காட்டும் பாதைகள். அதேபோல பெருமானார் உச்சாடனம் செய்த திக்ருகள், அவர்கள் சொல்லிக் கொடுத்த துஆக்கள், இவைகள் யாவுமே சுவனத்தின் பாதைகள், நமக்கு நிம்மதி வழங்கக்கூடிய வழிமுறைகள். அதில் ஒன்றுதான் இது. யா ரப்பி லக்கல் ஹம்து கமா யம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வ அஸீமி சுல்தானிக. ஓதுங்கள், பலன் பெறுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.